Virakesari நேயர்களுக்கு வணக்கம். சமகால சமூக பிரச்சினைகளில் ஒரு முக்கிய விடயமாக காணப்படுகிறது உயிர் மாய்ப்பு. உயிர் மாய்ப்பு என்பது நிகழாத காலமோ சமூகமோ உலகில் இல்லை. உயிர் மாய்ப்பு மேற்கொள்ளலானது ஒரு தனிமனித செயலாக காணப்பட்டாலும் அது ஒரு சமூகம் சார்ந்தவையாகவே காணப்படுகின்றது. அதனால்தான் உயிர் மாய்ப்பு தொடர்பான த தடுப்பு முறையானது மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகிறது. அந்த வகையில் உயிர் மாய்ப்பு தடுப்பு மற்றும் விழிப்புணர்வு தொடர்பான பல்வேறு விடயங்களை எம்மோடு பகிர்ந்து கொள்ள சுமித்ரயோ அமைப்பின் தன்னார்வ தொண்டால் தொண்டர்கள் இருவர் எம்மோடு இணைந்துள்ளார்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அம்மா.
முதலாவது கேள்வி, எமது நாட்டில் உயிர் மாய்ப்பு பாதிப்பு எந்த அளவில் உள்ளது, அது பற்றி சொல்ல முடியுமா?
அது புள்ளி விவரங்களோட அடிப்படையில் பார்க்கும்போது போலீஸ் வெப்சைட்டில் தான் அந்த புள்ளி விவரங்கள் த வெளியிடப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருட புள்ளி விவரங்கள் தான் எங்களுக்கு கிடைக்கிறது. அதுக்கு அதுக்கு பிறகு இன்னும் புள்ளி விவரங்கள் எடுக்கப்படலை. அதுபடி பார்த்தீங்கன்னா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்தில் மூவாயிரத்தி நானூற்றி ஆறு பேர் இறந்திருக்கிறாங்க. அவ அப்படி என்று பார்த்தீங்கன்னா மூணு மூவாயிரத்தி நானூற்றி ஆறுண்டா ஒரு நாளைக்கு ஒன்பதுலேருந்து பத்து பேர் உயிரை மாய்ச்சி கொண்டு இருந்திருக்கிறாங்க. அது பிறகு இப்போ நீங்கள் National Institute of Mental Health, அதாவது தேசிய மனநல நிறுவனம் என்ற ஒரு நிறுவனம் வந்து ஆராய்ச்சிகள் செய்திருக்கிறாங்க. அவங்களோட புள்ளி விவரங்களை பார்த்தீங்கன்னா எங்களோட நாட்டில் இருக்க முழு ஜனத்தொகையில் ஒரு லட்சத்து பேருக்கு பதினஞ்சு பேர் இந்த முயற்சிகளில் ஈடுபடுறது வெளி தெரிய வந்திருக்கு. அதுவும் நாங்கள் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நாங்கள் உயிர் மாய் மாய்த்து உயிரை இழந்தவங்களை மட்டும்தான் கவனிக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு உயிர் அந்த உயிரில் உயிர் மாய்ச்சி கொண்டு எடுக்கிற அட்டெம்ப்ட்டுக்கும் பத்து பேர் அதை விட அதிகமாக இந்த மாதிரி முயற்சியில் ஈடுபட்டு தோல்வி அடைகிறாங்க. அப்போ அவங்களையும் அவங்கள சுற்றி இருக்கவங்களையும் அந்த நிகழ்வுகள் பாதிக்குது தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
உயிர் மாய்ப்பு நிகழ்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்று ஒரு குறிப்பிட்ட காரணத்தை சொல்ல முடியாதும்மா. முக்கியமாக என்ன நடக்குதுன்னா ஒருத்தர் யாராவது ஒருத்தர் உயிரை மாய்ச்சி கொண்டா உடனடியாக நாங்கள் யோசிக்கிறோம் ஏன் அவர் அந்த முடிவை எடுத்தாருன்னு. அப்போ அந்த கேள்வி எழுந்தோன்னு எல்லார் மனசுலையுமே அந்த கேள்வி எழுது. அந்த கேள்வி எழுந்தோன்னு என்ன நடக்குதுன்னா எல்லாரும் கடைசியாக அவர் அந்த இறுதியாக உயிரை மாய்த்து கொள்றதுக்கு முதலாக என்ன நிகழ்வு நடந்ததோ அதுதான் காரணம் என்று நாங்க எல்லாரும் ஊகிச்சு கொண்டு அதை பேசுறோம். ஆனா உண்மையில ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கு முதலாகவே அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முதலாகவே அவரோட உடல் ரீதியாக இருக்கலாம், உள ரீதியாக இருக்கலாம், இல்லாட்டி சமூக சூழ்நிலைகள், பொருளாதாரம், அது பிறகு அவரோட உள்ள உறவுகள் ஏற்பட்ட நெருக்கடிகள், இந்த மாதிரி ஒன்றில்லாத பல காரணிகள் காரணமாக அவர் போராடி கொண்டு இருந்திருப்பார். அப்ப அந்த போராடி கொண்டு இருந்திருக்க அந்த சூழ்நிலையில இந்த கடைசியாக நடந்த ஒரு நிகழ்வு இருக்குத்தானே, அந்த நிகழ்வு நடக்கிற நேரம் அவருக்கு இதுக்கு மேல என்னால முடியாது, என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதால தான் அவர் அந்த முடிவை எடுக்கிறார். அப்ப அது அப்ப நாங்க வந்து காரணி என்று ஒரு காரணியே சொல்ல முடியாது. ஆனால் ஆனால் இப்ப நாங்க பார்த்தோம்னா பிரச்சனைகள் எல்லாரும் தானே பிரச்சனைகள் முகம் கொடுக்குறாங்க. ஆனா பிரச்சனைகள் முகம் கொடுக்குற எல்லாருமே ஆஹ் உயிரை மாற்றிக்கொள்ற வேணும் என்ற ஒரு தோ எண்ணத்துக்கு வர்றதும் இல்லை, அதுக்கான முயற்சிகள் ஈடுபடுறதும் இல்லை. ஒரு சிலர் தான் செய்யறாங்க. அதுக்கு காரணம் என்ன, ஏன் அந்த ஒரு சிலர் செய்யறாங்கன்றதுக்கு ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா மூன்று முக்கிய காரணிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து அந்த இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து சமாளிக்கக்கூடிய திறமை எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை, அந்த திறமை இன்மை ஒரு காரணம். மற்றது வந்து உடனடியாக உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகள் எடுக்கிற குணநலம், பர்சனாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம் தானே, அந்த மாதிரி இம்பல்சிவ் பர்சனாலிட்டி, அது ஒரு காரணமா இருக்கு. பிறகு வந்து அவங்களுக்கே தெரியாம மனநலம் பாதிக்க ஏதோ ஒரு விதத்துல பெ பெரிதளவான பாதிப்பாகவும் இருக்கலாம், இல்லை சிறிதளவு பாதிப்பு, அந்த பாதிப்புகளோட போராடுறதும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கலாம். அதை விட வாழ்க்கையில திடீரென்று ஏற்படுற விஷயங்கள், ஒரு நீங்க ஒரு நெருங்கிய ஒருத்தர் வந்து இழக்கிறது, மரணம், உங்க நெருங்கிய ஒரு உறவு ஒருத்தரோட மரணம் அதுவா இருக்கலாம். இல்லாட்டி அது வந்து இழப்புன்னு சொல்றவங்க எந்த வித இழப்பாகவும் இருக்கலாம், தொழில் இழப்பா இருக்கலாம், பண இழப்பா இருக்கலாம், சொத்துகள் இழப்பு, அந்த மாதிரி ஒரு திடீரென்று ஒன்று ஏற்படும் போது அதுக்கு அவங்களால சமாளிக்க முடியாம எடுக்கிற ஒரு முடிவாகவும் இருக்கலாம்.
அந்த நேரத்துல நாங்க என்ன செய்யணும்? அந்த மாதிரி இருக்கிறவங்க இழப்பு நேர்ற நேரம் சமூகமாகிய நாங்க என்ன செய்யணும்?
சமூகம் வந்து அவங்களுக்கு முக்கியமாக வந்து அது நல்ல ஒரு கேள்வி. ஏன்னா அவங்களுக்கு உதவி செய்ய வேணும். நாங்கள் எல்லாரும் வந்து அது ஒரு யாராவது ஒரு இழப்புல இருந்தாங்கன்னா உடனடியா போய் அவங்களுக்கு பாவமே ஐயோ பாவம்னு சொல்றதோட நிப்பாட்டாம அவங்களுக்கு மேலதிகமா அந்த அந்த சூழ்நிலையில இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன செய்யலாம். முக்கியமாக இப்போ ஒரு இழப்பு ஏற்பட்டா அதை சமாளிக்கிறது மன அளவுல எவ்வளவு பா கஷ்டமான ஒரு விஷயம் தானே. இப்போ அதை அவருக்கு பேசுறதுக்கு, ஏன்னா எப்ப இப்போ நாங்கள் இத்தனை வருஷம் நாங்கள் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸாக வந்து சர்வீஸ் செய்துட்டு இருக்கோம். இந்த ஃபிஃப்டி இயர்ஸ்ல எங்கள்கிட்ட வந்து அந்த மாதிரி முயற்சியில ஈடுபட்டு தோல்வி அடைஞ்சவங்க, இல்லாட்டி அந்த எண்ணங்களோட போராட்டங்களோட கதைக்கிற நேரம் எங்களுக்கு தெரியுது என்னன்னா, அந்த சூழ்நிலையால ஏற்படுற அந்த வேதனை இருக்குத்தானே, அந்த வேதனையை தாங்க முடியாம தான் அந்த முடிவு எடுக்கிறாங்களே ஒழிய அவங்க உயிரை மாற்றிக்கொள்ளுங்கிற ஐடியா அவங்களுக்கு இருக்கிறதே இல்லை. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியா தான் செய்யறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து நாங்க செய்யக்கூடிய ஹெல்ப் நீங்க கேட்ட கேள்விக்கு
அதுக்கு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க போலன்னு நான் நினைக்கிறேன்.
அதுதான். இல்ல பப்ளிக்லயும் எல்லாருமே
வீட்லயும் இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் இப்படியான அமைப்புகள் ஒண்ணு இருக்குது.
ஆமா, கட்டாயமா. ஆமா, அப்ப எல்லாருமே பப்ளிக்ல நீங்க சொன்னீங்கன்னா எல்லாரும் இப்ப நாங்க வந்து எங்களோட சகோதரனா இருக்கலாம், இல்லாட்டி ஃப்ரெண்டா இருக்கலாம், பக்கத்து வீட்டுல உள்ளவங்களா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னு இருந்தா அவங்கள்ட்ட போயிட்டு எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி.
அப்ப சமூகம் வந்து கொஞ்சம் மாற வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கு இல்லையா?
கட்டாயமாமா, கட்டாயமாமா,
உயிர் மாய்ப்பு என்பது தடுக்கக்கூடியதா? தடுக்க முடியுமா? எங்களால தடுக்க முடியுமா? அதுக்கு ஒரு கேட் ஒண்ணு போட முடியுமா?
கட்டாயமாக முடியும். என்ன எங்களோட அமைப்போட முக்கிய நோக்கமே, நாங்க விஷன்னு சொல்லுவோம், விஷயமே சமுதாயத்துல த உயிர் நீக்கிறது, உயிர்களை இழக்கிற இந்த இந்த த தன்னா அவங்களாவே அவங்களோட உயிரை நீத்து கொள்ற இந்த சந்தர்ப்பங்கள் வந்து எவ்வளவு அரிதாக்க முடியுமோ அதை அப்படி அரிதாக்குறது தான் எங்களோட நோக்கம். இப்போ நீங்க முதல் ஃபர்ஸ்ட் டைம் கேட்ட கேள்வி மாதிரி அப்படி ஒருத்தர் ஒரு சூழ்நிலையில இருந்தாருன்னா அவரோட அவருக்கு அக்கறையா அவர் பேசி புரிதலோட செவிமடுத்தோம்னா அவங்க மனசுல இருக்க அந்த பாரம் இருக்கு தானே, அவங்க வந்து அந்த சூழ்நிலையில வந்து அவங்களும் அவங்களோட பிரச்சனையும் ஒரு இருட்டு அறைக்குள்ள, கதவுகளே இல்லாத ஒரு அறைக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்ல தான் இருப்பாங்க. இப்போ அவங்களோட வேற ஒருத்தர் யாரா இருந்தாலுமே பேசுனீங்கன்னா அந்த மனசுல இருக்க எல்லாத்தையும் அவங்க வெளியில அந்த சுமையை இறக்கணும்னா அவங்களுக்கே ஒரு தெளிவு வரும். எப்படி அந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கலாம், அந்த இல்ல வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை இல்லை என்னால முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்க முடியணும், அது செய்யலாம். இல்லாட்டி இன்னொரு அவங்க என்னால செய்ய முடியாட்டி இப்போ எங்களை மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் நாங்க மட்டும் இல்லை நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட அவங்கள தொடர்பு படுத்தி கொடுக்கலாம். அப்படி செய்தா கட்டாயமா தற்கொலைகள் தவிர்க்கப்படலாம்.
உயிர் மாய்ப்பு தடுப்புல உங்களோட சுமித்ரயோ அமைப்பு வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அவங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா?
அப்ப நாங்கள் இப்ப கதைச்ச மாதிரி எங்கள்கிட்ட வர்ற வாராக்கள் ஒரு பெரிய பிரச்சனைய தலையில தூக்கி கொண்டுதான் வருவினம். அந்த நேரத்துல அவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு வேறு எந்த தீர்வும் இல்லைன்ற மாதிரி தான் அவங்களோட மனநிலை இருக்கு. அப்ப நாங்க அவங்களுக்கு என்ன செய்யறோம், அவங்களோட கதைய பொறுமையோட நிதானமாக கேட்டு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை, அவங்கள இந்த கதையை ஃப்ரீயா சொல்ல சொல்றோம். சரி, அது சொல்லக்குள்ள அவங்களோட மனதுக்கு ஒரு பெரிய ஆறுதல் ஒன்று வருது. அப்ப அந்த பிரச்சனை மாறாது, ஆனா அந்த பிரச்சனையை அவங்களுக்கு பார்க்க அவங்க பார்க்கிற விதம் மாறிவிடும். ஏனென்றால் அந்த செவி மட இந்த அந்த அவங்களோட கதையை பொறுமையா கேட்கறதுக்கு ஒரு இந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கேட்கறதுக்கு சமுதாயத்துல ஒருத்தரும் இல்லை. ஆனா நாங்க அதுதான் செய்யறோம், வடிவா அவங்களோட கதையை பொறுமையா கேட்டுக்கொள்றோம். அது மட்டும் இல்லை, எங்கள்கிட்ட வார ஆட்களுக்கு நாங்க எந்த விதமான அறிவுரை புத்திமதி ஒன்றும் கொடுக்கறே இல்லை, விமர்சனம் ஒன்றும் செய்யறே இல்லை. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா அவங்களோட பிரச்சனையை அவங்க தான் தீர்க்கலாம். ஆனா நாங்க அவங்களுக்கு அவங்களோட அந்த நிலவரத்தை விளங்கி கொள்ளவும், அந்த அந்த நிலவரத்தை இன்னொரு விதத்துல பாக்குறதுக்கும் சமாளிக்கிறதுக்கும் நாங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறோம். ஏனென்றா அவங்களுக்கு இந்த அந்த பிரச்சனைக்கு இன்னொரு தரமை யாரோட கதைக்கணும்னு எங்கள்கிட்ட வரலாம்.
அப்படின்னா உங்க ஒரு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா இந்த பிரச்சனையை மட்டும் உங்கள்கிட்ட கொடுக்கலாம்.
சொல்யூஷன் வந்து உங்களால தர முடியாது அப்படின்னு சொல்றீங்களா?
எங்களுக்கு சொல்யூஷனை கொடுக்க இயலாது. ஆனால் எங்கள்கிட்ட வாராக்கள் அந்த அவங்களுக்கு அவங்களோட கையில சொல்யூஷன் இருக்குது. ஆனா அந்த உணர்வு அந்த அந்த நேரத்துல அவங்களுக்கு அந்த பிரச்சனையை பார்க்க முடியாமல் இருக்குது. ஏன்? அவங்களோட தலை முழுதும் உணர்வா தான் இருக்கு. ஆனா நாங்க அவங்களோட கதைக்கிறது அவங்களோட பிரச்சனை மூலம் அவங்களோட உணர்வுகளை விளங்கி கொள்றது, என்ன ஃபீலிங்ஸ் அதுல இருக்குது அதை விளங்க அவங்கள அதை கதைக்கக்குள்ள அவங்களுக்கு அந்த அவங்களோட தலை கொஞ்சம் கிளியரா கிளியர் ஆனோன்னு அந்த பிரச்சனையை வேற விதமா அவங்களுக்கு பார்க்க முடியும். அந்த தெளிவு உணர்வு தான் அவடுத்த நடக்குது. நாங்க அவங்களோட பிரச்சனையை நாங்கள் அவங்கள அவங்களோட கதையை வடிவா கேட்டுக்கொள்றோம். அவங்களுக்கு ஒரு உங்களுக்கு சொன்ன மாதிரி எந்த அட்வைஸும் கொடுக்குறீங்க. ஆனா அந்த நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறதால அவங்களுக்கு ஒரு ஒரு சுதந்திரம், பெரிய ஒரு பாரத்துக்கு சுமத்து கீழே வச்ச மாதிரி இருக்கு.
பாரச்சுமைய
மற்றது இந்த எங்கள்கிட்ட வாராக்கள் அவங்கள பற்றி எந்த விதமான விவரமும் சொல்ல தேவையில்லை. ஸோ அவங்களோட பேர் சொல்ல விருப்பம் இல்லை, அங்க வேற இந்த வேற அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை. அதால அந்த அந்த அதை பேண்டுறதுக்கு அதை நாங்க சொல்றது அனானிமிட்டி என்று. அதை
அப்ப இது வந்து ஒரு ஒரு உளவியல் சார்ந்ததா தான் காணப்படுதா உங்களோட?
ஓ ஓ ஓ ஓ அதை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யறோம்னா, எங்களோட ஃபோன்ல சிஎல்ஐ கூட இல்லை. சரி, மற்றது அவங்க எங்கள்கிட்ட சொல்ற கதை இருக்குதுல்ல, அந்த கதைகள் எங்கட எங்கட அந்த எங்கட ஆர்கனைசேஷனுக்கு வெளியில ஒரு நாளும் போகாது. அப்ப அந்த மாதிரி அதால தான் ஆக்கள் எங்களோட வந்து கதைக்கிறேன். அவங்க கதைக்கிறது வேற எவருக்கும் ஒரு நாளும் போகாது.
இப்போ ஒருத்தர் வந்து உங்கள்ட்ட படி மனசுல நிறைய பாரங்கள் சுமந்துட்டு வந்து இப்படி கதைச்சு கதைச்சிட்டு போகும்போது அவங்களோட அவங்க எப்படி இருப்பாங்க?
அவங்க சில நேரம் இந்த அந்த விழுந்து கும்பிடுறதுக்கும் வருவாங்க. அவங்களுக்கு அவ்வளவு தெளிவு, அந்த அவங்களுக்கு அவங்களோட பார் அவங்க வருஷக்கணக்கு சில நேரத்துல வருஷக்கணக்கா அந்த பிரச்சனைய அவங்க எவருக்கும் சொல்ல இல்லை. அப்ப அவங்களுக்கு இருக்கிற அந்த இந்த நிம்மதி அது ஒரு சொல்லவே முடியாத ஒரு நிம்மதி. அதுக்கு ஒரு ப்ரைஸ் கூட போடால.
இந்த உயிர் மாய்ப்பு தடுப்புல வந்து சமூகம் எவ்வாறு உதவ முடியும்? சமூகத்தினர்.
அப்ப எங்கட சமுதாயத்துல இருக்குது ஒரு ஒரு பிழையான ஒரு ஐடியா இதுதான் மனநோய். அதாவது எங்கட எங்களுக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ், அதில் வர்ற பிரச்சனைகள் ஏதோ ஒரு சரியான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் எங்கட சரீரத்துல வர பிரச்சனை ஒரு நார்மல், அது ஒரு பிழையான ஒரு விமர்சனம் அது மாற வேணும். அதாவது எங்களோட உடம்புல எங்களுக்கு சில நேரம் நோய்கள் வர்ற மாதிரி எங்கட மனதிலையும் எங்கட தலையிலையும் மன நோய்கள் வரலாம். அப்ப நாங்க சரீர பிரச்சனைக்கு டாக்டர்கிட்ட போறோம் என்றால் இதுக்கும் யாரோட போய் கதைக்கிறது தான் பிரச்சனைக்கு தீர்வென்றால் அது ஏன் நாங்கள் அதை ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா யோசிக்கிறோம்? அது அப்படி ஒன்று யோசிக்கிறதுக்கு தேவையா தேவையில்லை. மற்றது இந்த கூடுதலா இந்த மாதிரி பிரச்சனை காரணம் எங்களுக்கு கிட்ட இருக்கிறாக்கள் எங்கட கதையை வடிவா கேட்கிறே இல்லை. கேட்கிற மட்டும் கேட்கறது மட்டும் இல்லை, நாங்க அவங்களோட அந்த வடிவா அந்த புரிந்து கொண்டு அதை ஜட்ஜ் பண்ணாம கேட்கறதும் இல்லை. அதாலதான் அவங்க எங்கள்கிட்ட வராங்க. சரி, அப்ப அதாலதான் நாங்க சமூகத்துக்கு சொல்றோம், உங்களோட ஆஃபீஸில் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறாள் கொஞ்சம் இன்றைக்கு டவுன்ண்டா கேளுங்க, என்ன பிரச்சனையா, நான் என்ன செய்யலாம், கொஞ்சம் மற்ற மனுஷனை பற்றி கொஞ்சம் யோசிங்க. யார் அந்த கேள்வியை கேட்கிறதால், ஏனென்றா இந்த கூட கூட இந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாத்துலையும் நாங்கள் உண்மையா தனிமையாகத்தான் வர்றோம். கூட கூட ஆக்கள்ல இருந்து எங்களை கூட கூட அதை புஷ் பண்ணுது. அதால எங்களுக்கு மெட்டவையோட இந்த கனெக்ஷன் உண்மையா குறையுது. அந்த மனுஷ ஆக்கள் இருக்கிற கனெக்ஷன் பேசவன் மனம் விட்டு பேசுறதுக்கு நான் அந்த ஆள் அவர் அந்த மெட்ட ஆள் யோசிக்க வேணும், என்னோட மனம் விட்டு பேசலாம்.
மனம் விட்டு பேச
அதுக்கு அந்த சூழ்நிலையை நாங்கள் அதுதான் சமூகம் செய்ய வேண்டிய பெரிய
அதுக்கான ஸ்பேஸ நாங்க கொடுக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனும் செய்ய வேண்டிய, சமூகத்துக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமை.
செய்ய வேண்டிய அதாவது நீங்க கேட்ட மாதிரி தற்கொலை தடுக்கக்கூடியது. ஆனா அது எல்லாருடைய பொறுப்பு.
உயிர் மாய்ப்பு எண்ணம் கொண்ட ஒருவரை அடையாளம் காண்பது எப்படி?
அநேகமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தங்களை தனிமைப்படுத்த பார்ப்பாங்க. அது வரைக்கும் ஓரளவுக்கு மற்றவங்களோட பா எல்லாரும் மிக்ஸ் பண்ணி சந்தோஷமா இருந்தவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனிமைப்படுத்துவாங்க. அதோட பேசுகிறப்பயுமே தாங்களும் எங்களுக்கு வந்து எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கிறேன், அந்த தனிமையை வந்து பெருசாக அவங்க வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாத மாதிரி, எனக்கு நான் வாழ்ந்த என்ன பிரயோஜனம், என்னால் யாருக்குமே எந்த பிரயோஜனமும் இல்லை, I am useless person, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து எதுலேயுமே ஒரு நம்பிக்கை இருக்காது, எதையுமே என்னால் சாதிக்க முடியாது, இப்படி தெரியாது, அப்படியெல்லாம் ஃபீலிங்ஸ் அவங்க வெளிப்படுத்துகிற நேரம் நம்ம அடையாளம் காணலாம். இன்னொன்று வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அவங்கள அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற ஏதோ ஒரு பிரச்சனையை திருப்பி திருப்பி முடிவே இல்லாத பிரச்சனையில திருப்பி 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 பேசுகிறவங்களையும் பார்க்கலாம்.
சிலவங்க வந்து ஒரு அவங்களுக்கு இப்போ எங்களுக்கு பார்த்தா வெளியில இருந்து பார்க்க அது பிரச்சனையே இல்லாத மாதிரி தெரியலாம், ஆனா அவங்களுக்கு அது பிரச்சனை தானே. அந்த பிரச்சனையே திருப்பி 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 காலையில ஒருக்கா பேசுவாங்க, திருப்பி ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த பேசுறப்ப எல்லாம் அந்த பிரச்சனை ஏதோ ஒரு விதத்துல வெளியில வந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்க மனதளவுல நிறைய பாதிக்கப்பட்டவங்களை நான் புரிஞ்சு கொள்ள வேணும், சுத்தி இருக்கிற நாங்க புரிஞ்சு கொள்ள வேணும். இன்னொன்று செய்வாங்க வந்து அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் கொடுப்பாங்க அவங்கள. அதாவது இப்போ நாங்கள் எங்களை எல்லாருக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷல் சாமான்கள் இருக்கும் தானே. சில உடுப்புகள் நாங்கள் கொடுக்க மாட்டோம், சில ஜுவல்லரி கொடுக்க மாட்டோம், சில ஈவன் டாய்ஸ் சாஃப்ட் டாய்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம் தானே. அந்த மாதிரி பெண் அந்த மாதிரி அப்படி அவங்க பொக்கிஷமாக வச்சிருந்த சாமான்கள் எல்லாம் மற்றவங்க கொடுப்பாங்க. அதெல்லாம் அறிகுறிகள். அது இன்னொன்று சொல்லி இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்படி இது வாழ்க்கையை முடிச்சு கொள்றது அப்படிங்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் செய்வாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள் வந்து கூகுளில் சோஷியல் மீடியாவில் போயிட்டு அதை எப்படி செய்யலாம், அப் ஒரு இப்போ எப்படி செய்யலாங்கிறத பற்றி தேடுறாங்க, இன்ஃபர்மேஷன்ஸ் தேடுறாங்க.
உயிர் மாய்ப்பு எப்படி செய்யலாம்னு தேடுறாங்க.
அந்த மாதிரி சின்ன பிள்ளையிலே செய்கிறாங்க, சின்ன பிள்ளைகள் செய்கிறாங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் ஏதாவது ஒரு அறிகுறி தெரிஞ்சால் உடனடியாக சுற்றி இருக்கிறவங்க வந்து நாங்கள் ரியாக்ட் பண்ண வேணும். அவங்கள்ட்ட அதில் பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை. என்னது, ஏன் இப்படி செய்கிறீங்க, ஏன் அதை தேடுறீங்க, உங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்ட ஒரு ஓப்பனிங் கொடுத்தாலே போதும். ஏன்னா அவங்க அந்த ஒவ்வொன்றும் செய்யறது வந்து அந்த உதவிக்கு உள்ள கேட்குற ஒரு அழு அழுகை தான். எனக்கு யாராவது உதவி செய்ய மாட்டாங்களா, உதவி செய்யாம நேரடியாக வந்து கேட்க வழி இல்லை, கேட்க வழி இல்லாதனால இந்த இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு விதங்கள்ல உதவி கேட்குற செய்யற ஒரு அழுகை தான் அது.
உயிர் மாய்ப்பு தோற்றுவிக்கக்கூடிய சூழ்நிலைகள், ஏன் அந்த உயிர் மாய்ப்பை பத்தி யோசிக்கிறாங்க, அந் அவங்களுக்கு என்ன சூழ்நிலை அதை ஏற்படுத்துது
அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நிறைய சூழ்நிலை இருக்கு. நான் முதல்ல பேசுற மாதிரி இழப்பு, யாரோ நம்ம நெருங்கிய ஒருத்தவங்க இருக்கிறதா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு டிவோர்ஸ் மாதிரி அவங்களோட நெருங்கிய உறவுகளில் விரிசல் ஏற்படுறதா இருக்கலாம். அதுக்கு பிறகு புல்லிங்கன்னு சொல்கிறோம் தானே, ஸ்கூல் பிள்ளையில வந்து அவங்கள மனசளவுல ரொம்ப பாதிக்கிற விதத்துல அவங்கள கீழே போட்டு போட்டு இது பண்றது. உங்களுக்கு புல்லிங்கன்னா எனக்கு கரெக்டாக தமிழ் வேர்ட் சொல்ல தெரியல, அந்த மாதிரி கஷ்டப்படுத்துறது, அந்த மாதிரி செய்யறது, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லாட்டி வாழ்க்கையில தாங்க முடியாத அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு செயல். அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அதிர்ச்சி கொடுக்கறது வேற வேறா இருக்கலாம். சிலவங்க வந்து பெரிய அதிர்ச்சியை கூட தாங்குறவங்களா இருக்கலாம். அவங்களோட வீடு இப்போ ஒரு சின்ன ஒரு இயற்கை பாதிப்பால வீடுகள் இழக்கிறது, அந்த மாதிரி பெரிய பாதிப்புகள் வந்து சிலவங்க வந்து அதை ஒரு தாங்கிக் கொள்ள முடியாம மனசுல வச்சுக்கொண்டே இருப்பாங்க. அப்போ அடுத்து ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடக்கிற நேரம் அவங்களுக்கு வாழ்க்கை போதும், இனிமே எனக்கு இதால முடியாது. அவங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்னேன் தானே, நிறைய பிரச்சனைகளோட இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன ட்ரிகர் கூட அவங்களுக்கு போதும் அவங்கள அடுத்த முடிவுக்கு போக வைக்கிறதுக்கு. அதை விட நாங்க வந்து இன்னொன்று நோய்கள், உடல்ல ஏற்படுற நோய்கள். அதாவது சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்த ஒருத்தவங்களுக்கு திடீர்னு ஒரு பாரிய விதத்துல நோய்கள், அதாவது தாங்க முடியாத வலியா இருக்கலாம், இல்லாட்டி அவங்க மனசுல இது குணமே படுத்த முடியாது, இவ்வளவு தான் டெர்மினல் இல்னஸ்ன்னு சொல்லுவேன் தானே, இது முடிவு தான், இந்த முடிவு இதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு ஃபியர், பயம் வந்துருச்சுன்னா மனசுல அது கூட ஒரு பிரச்சனையா இருக்கலாம். அப்புறம் குடும்பங்கள்ல யாராவது ஒருத்தர் ஏற்கனவே அந்த உயிர் மாய்ச்சி கொண்டிருந்த சூழ்நிலைகள் இருந்தால் இந்த சந்தர்ப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்தோன்னு நானும் அதையே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வர்றது, இல்லாட்டி அவங்க பார்த்துருந்தா கேட்டிருந்தா இதெல்லாம் வந்து ரிஸ்க் அதிகமாக்குற ஒரு சூழ்நிலையா இருக்கும்.
இப்ப இந்த சூழ்நிலைகளை அறிஞ்சு நாங்க வந்து என்ன செய்யணும்?
சூழ்நிலைகள் அவங்க
இப்ப இந்த சூழ்நிலையில இருக்கவங்க இப்ப உடனடியா உங்கள்கிட்ட வர முடியாத சூழ்நிலை இருக்கும்.
ம் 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 ம்
அப்ப அந்த நேரம் என்ன?
அப்ப நீங்க பக்கத்துல இருக்கவங்க அவங்கள்ட்ட பேசலாம் தானே. சரி, இப்ப நீங்க சுகம் இல்லாதவங்கன்னு வைங்களேன், சிக்கானா சரி வாங்க நாங்க மருந்து எடுப்போம், டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகலாம். அப்படி இல்லையா சில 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 நோய்கள் வந்து ஒரு நாள்ல போய் மருந்து எடுத்து சுகமாகாது. இல்லை நம்பிக்கை கொடுக்கறது, இல்லை இந்த இந்த ட்ரீட் இதுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தா சுகமாகும், நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிக்க வரைக்கும் நாங்க எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்குறோம். இப்போ சப் நான் என்ன சொல்றது வந்து நான் ஒரு ஆள் இல்லையே, ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லாட்டி அவங்கள கனெக்ட் பண்றது. இப்போ நீங்க இப்போ நாங்கள் எல்லாருக்குமே ஃபுல் டே ஒருத்தரோட இருக்க முடியாது, சுகம் இல்லாத ஒருத்தரோட இருபத்தி நாலு மணி நேரம் இருக்க முடியாது. சரி, ஒரு நாளைக்கு ஒருக்கா விசிட் பண்ணி அவங்களுக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காது, அவங்க தனிமைப்பட விடாம எங்களால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ண எல்லாரும் சேர்ந்தா செய்யலாம் தானே, அந்த மாதிரி செய்யலாம்.
ஆஹ் இந்த சுமித்ரோ அமைப்பை வந்து நாங்க எப்படி தொடர்பு கொள்ள முடியும்?
எங்களை இந்த தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொள்ள முடியும். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ரெண்டு ஒன்பது சைபர் ஒன்பது, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு எட்டு மூன்று ஐந்து ஐந்து ஐந்து, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு ஒன்பது ஆறு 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 ஆறு. எங்களுடைய முகவரி அறுபது பி ஹாட்டன் பிளேஸ், கொழும்பு கொழும்பு ஏழு. எங்களுடைய மின்னஞ்சல் Sumithra sumithra at sumithrayo dot org அல்லது sumithrayo at S L T net dot L K. எங்களுடைய இணையத்தளம் W W dot sumithrayo dot org.
சுமித்ரயோவின் சேவைகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. என்னென்ன சேவைகள் செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் நட்பு நட்புடன் செவிமடுக்கிறோம், அதை நாங்கள் சொல்கிற பிஃப்ரெண்டிங் அண்டு. அதை தவிர தட் உயிர் மாய்ப்பு தடுப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், நாளாந்தம் வாழ்க்கையில் அழுத்தங்கள், அதாவது உயிர் மாய்ப்பு அல்லாத பல பிரச்சனைகளுக்காக எங்களை நாடி வருபவர்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கு சமாளிப்பதற்கான திறன் விருத்தி நிகழ்வுகள், அதுக்கு நாங்கள் சொல்ற ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நாங்கள் அவுட்ரீச் மூலம் செய்கிறோம்.
ஆஹ் இப்ப வந்து உங்கள்கிட்ட ஆஹ் என்னது இந்த சுமித்ரா அமைப்புக்கு வர்றவங்க எந்த ஏஜ்ல உள்ளவங்க வராங்க கூடுதலா?
இந்த ரீசன்ட் பாஸ்ட் கிட்டடியில் வரைக்கும் வந்து கொஞ்சம் வயசு இருபது வயசுக்கு மேற்பட்டவங்க அவங்களும் வயசுக்கு ரொம்ப கூடினவங்களும் வந்து கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போ ஆஸ் ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளையிலே நிறைய வர்றாங்க. ஆனால் அவங்க தனிச்சு வர்றது இல்லை, பேரண்ட்ஸ் கூட்டி கொண்டு வர்றாங்க. ஏ லெவல் எக்ஸாம் வந்துச்சுன்னா எங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற பிள்ளைகள் நிறைய வருவாங்க. அது மாதிரி ஓ லெவல் எக்ஸாம், இப்போ ஸ்காலர்ஷிப் எக்ஸாமுக்கும் பிள்ளைகள் ப்ரிப்பேர் பண்ற பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வராங்க. ஸ்ட்ரெஸ், படிக்க மாட்டேன்றாங்க, தூங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு பேரண்ட்ஸ். அப்போ இப்போ எங்களோட வயசு எல்லைகள் இல்லாம எல்லாருமே வர்றாங்க. எல்லா வயசுல உள்ளவங்களுமே எங்கள்கிட்ட சேவைகளுக்கு வராங்க.
இது முன்னே இருந்துச்சு, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கா.
இப்போ வந்து பிள்ளைகள் வந்து இப்போ ஒரு ஒரு மூன்று நாலு வருஷமா தான் சின்னவங்க வர்றது கூடியிருக்கு. இந்த சிறு பாடசாலை பிள்ளைகள் வர்றது. முன்னெல்லாம் வந்து யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், ஹையர் ஸ்டடீஸ் செய்கிறவங்க, ஒர்க் பண்றவங்க, திருமணங்கள்ல உறவுகள்ல பிரச்சனைகள் இருக்கிறவங்க, வயசானவங்க, தனிமை, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்பதான் நாங்க கூட பிள்ளைகள் வர்றதை பாக்குறோம்.
பிள்ளைகள் ஏன் கூட வாராங்க?
பிள்ளைகள்
அவங்களுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க தானே, பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அப்புறம் ஸ்கூல் போறாங்க, ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள சுத்தி ஒரு வட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும்.
இருக்கும். ஆனா அவங்களுக்கு
பட் அவங்களும் ஒரு தனிமையா இருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன இருக்கும்?
பிள்ளை ஆக்சுவலா பிள்ளைகள் தனிமை உணர்ந்து வர்றது இல்லம்மா. பிள்ளைகளை கூட்டி கொண்டு வர பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட நடவடிக்கையில வித்தியாசங்களை உணர்றது. இப்ப நீங்க கேட்ட மாதிரி எல்லாருமே இந்த மொபைல் போனுக்குள்ள போறாங்க தானே, போனோன்னா அவங்களுக்கு அந்த மொபைல் அந்த போன் இல்லாம வேற ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து அவங்களோட படிப்பு, அவங்களோட மற்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு பொறுப்புகள் இருக்கு தானே சின்னவங்களா இருந்தாலும் அந்த பொறுப்புகளையும் அந்த டிவி டிவியோ சோசியல் மீடியாவோ இல்லாட்டி அவங்க கேம்ஸ் விளையாடுறாங்க, அதுக்கும் உள்ள நேரங்களை சமாளிக்க அவங்களுக்கு தெரியறது இல்லை. அப்ப அந்த போராட்டங்கள் வந்து வீடுகளில் நடக்கிறது. இப்ப பேரண்ட்ஸ் சொல்றது இவங்க கேட்கறது இல்லை. அப்ப இவங்க பேரண்ட்ஸ் நினைக்கிற முரண்டு பிடிக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு முரண்டு பிடிக்கிறதுல அவங்களுக்கு அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரிகிறது இல்லம்மா. இப்ப எங்களோட வந்து பேசணும்னா நாங்க அவங்கள்ட்ட கேட்போம், உங்களுக்கு வாழ்க்கையில என்ன முக்கியம், இது கேம் அவசியம் தான், கேம் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, ஆனா இது வந்து உங்களோட வாழ்க்கையில எதிர்காலத்துக்கு கொண்டு போகுமா, அது நாங்க வந்து சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர் தானே. அப்ப எங்கள்கிட்ட வந்து பேசுற நேரம் அவங்களுக்கு தெரியும் நாங்க அவங்கள வந்து எந்த விதத்துல அழுத்தங்கள் கொடுக்க போறது இல்லைன்னு. அப்ப எங்களோட கொஞ்சம் ஓப்பனா பேசுறாங்க. பேசி நாங்க அவங்க அவங்களுக்கு எப்படி இந்த இந்த சூழ்நிலையில எப்படி சமாளிக்கலாம், எது வாழ்க்கையில முக்கியம், எது வாழ்க்கையில அடுத்தது, அது சந்தோஷங்கள் இருக்கக்கூடாதுன்னு நாங்க ஒரு நாளும் சொல்றது இல்லை அவங்கள்ட்ட. நீங்க கேம்ஸ் விளையாடவே கூடாதுன்னு நாங்க சொல்லவே மாட்டோம். அதே மாதிரி டிவி பாவிக்க கூடாது, ஃபோன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது, பாவிக்கலாம், ஆனா அதுக்குள்ள நேரங்களை நீங்க எப்படி லிமிட் பண்றது, அந்த அந்த மாதிரி கன்வர்சேஷன்ஸை நாங்க கொண்டு போவோம். அப்ப எங்களை நாங்க எங்களோட வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு தரம் வந்து சந்தோஷம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்களே அவங்கள பிக் பண்ணி கொண்டு போய்க்கொண்டே இருப்பாங்க.
இருவருக்கும் நன்றி. உயிர் மாய்ப்பு தொடர்பான பல்வேறு விழிப்புணர்வுகளையும் தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் எம்மோடு கலந்துரையாடியமைக்கு இருவருக்கும் நன்றி.
Thank you.